Bun butter jam படத்துக்கு ஏத்த டைட்டில் டைட்டில் மாதிரியே கதையும் அப்படி தான் இருக்கு. ஜாம் கிடைச்ச பன்ல பட்டர் தடவி சாப்பிட்டுட்டே போகணும் போல அப்படின்னு டூ கே கிட்ஸ்க்கு சொல்றாரா டைரக்டர்? இன்றைய இளசுகள் ரசிச்சு பார்க்கும்படியா படம் எடுத்தார் போல இருக்கு. சொல்ல வருவதை இன்னும் தெளிவாக சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். குட் ஐடியா தான், பட் கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கு சில இடத்தில. பாஸ்ட் is dead இந்த டயலாக் முடிஞ்ச உடனே இந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சீன் ஒர்த். நல்ல ஜாலியான படம். கண்டிப்பா எயிட்டீன் பிளஸ் மட்டும் பாருங்க. கடந்து போ, காலம் எல்லாவற்றையும் மாற்றும் என்பது தான் கதைக்கரு. ராஜு பாதி படத்திற்கு மேல் தான் நம்மோடு ஐக்கியமாகிறார். நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நடிகர் விக்ராந்த் சூப்பரா நடிச்சிருக்காரு. இன்னும் கேரக்டரை நல்லா கொடுத்து இருக்கலாம். செகண்ட் ஹீரோ மைக்கேல், அவர் சிறந்த டான்சர். அவருக்கும் இன்னும் சில இடத்தில வாய்ப்பு கொடுத்து இருக்கலாம். படத்தின் மொத்த குறைகளையும் தன் இசையால் சரி செய்ய போராடி இருக்கிறார் நிவாஸ் கே பிரசன்னா. படத்தின் பில்லராக அவருடைய பின்னணி இசை தான் நம்மை கட்டி போடுகிறது. ஹீரோயின் இன்ஸ்டால பெரிய செலிபிரிட்டி, அதனால தா ஹீரோ பிரண்டுக்கு பிடிச்சிருக்கு. ஹீரோக்கு அப்படிலா இல்ல. யாரு என்ன இன்ஸ்டால ஃபாலோ பண்றானோ அவனுக்கு ஓகே சொல்லிருவா. ஃபர்ஸ்ட் ஹீரோ கூட இப்போ ஹீரோ பிரண்டு கூட. காரணம் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணலையாம். ஒரு பொண்ணு பையனு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னொருத்தன் கூட ஒன்னா சுத்துலா, மேட்டர் பண்ணலாம். கல்யாணம் மட்டும் பிடிச்ச மாறி. இதெல்லாம் இந்த டூ கே கிட்ஸ் கடந்து உடனே மனசு மாறி ஒரு பிரேக் அப்ல இருந்து அடுத்த லவ்ல ஈஸியா வந்த மாதிரி காட்டுறாங்க. ஹீரோவும் அப்பாவும் பேசுற சீன் நல்லா டயலாக். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஆ இருந்தாலும் ரெண்டு பக்கமும் அன்பும் மரியாதையும் சமமா இருக்கணும். அப்படி இல்லைனா தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலைய பார்க்கணுமே தவிர பின்னாலேயே அலைஞ்சுட்டு இருக்க கூடாது. ஓரளவுக்கு படத்தோட கிளைமாக்ஸ் இது தான் போகும் போது தெரிஞ்சாலும் பட்டர் அங்க அங்க லேசா தடவி பல இடங்களில் சரியாய் ஒட்டவே இல்லை. அதுல தடவி இருக்கிற ஜாம டேஸ்ட் பக்க வேணா படம் பார்க்கலாம். Past is dead, future is a dream.